குவைத்தில் அப்தலியில் எங்கள் தோட்டத்தில் வந்து மான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். இப்போ மான் குட்டி போட்டிருக்கு, வாங்க பார்க்கலாம். அழகான மான் குட்டி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. குட்டி போட்டிருக்கு. சரியா? அந்த இது எங்கே மான் குட்டி சூப்பராக இருக்குது பார்த்தீங்க. எத்தனை நாள் ஆச்சு இது? ஒரு நாளா? நம்ம ஊரில் நான்லாம் மான் குட்டி இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல.
காலையில் வந்தாச்சு.
இங்கே வந்து மான் வளர்க்குறாங்க, சூப்பராக இருக்குது. சுபியாயா?
ம்.
அழகான மான் குட்டி. கைசா ஆச்சா? சோற சோஜா சோஜா சூப்பராக இருக்கு.
नहीं आ रहा क्या? आ रहा आ रहा आ रहा।
दिखा. மான் குட்டியே, புள்ளி மான் குட்டியே, சூப்பராக இருக்குது மான் குட்டி. குவைத்தில் அப்தலியில் எங்கள் தோட்டத்தில் மான் வந்து வளர்க்குறாங்க. நிறைய வீடியோ உங்களுக்கு போட்டிருப்பேன். அழகாக இது வந்து நம்ம இந்தியா மான். இது அந்த பக்கம் இருக்கிறதுலாம் வந்து ஏற்கனவே காமிச்சிருப்பேன். ஹோலந்துலேருந்து இறங்கியிருக்கு அப்படின்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது வந்து ஹோலந்து, இது வந்து நம்ம இந்தியா மான். இந்தியா மான் குட்டி போட்டிருக்கு. நேற்று தான் குட்டி போட்டது. இன்றைக்கி அழகாக வந்து நடக்குது, நம்ம கிட்ட வருது. அவங்க அந்த மானோடைய தாயை வந்து பார்க்க முடியாது, கிட்டவும் போக முடியாது, ஓடுவாங்க. ஆனால் இது வந்து அழகாக நம்ம கையில் அப்படியே அழகாக படுத்துக்கிச்சு. சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அழகான மான்குட்டி. இந்தியாவில் கூட நான் வந்து மான்குட்டி இந்த மாதிரி, ஆனால் இங்கே வந்து மான்குட்டியை கையில் வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. அழகாக நாய்க்குட்டி மாதிரி இருக்குது, ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து மான்குட்டி, புள்ளி மான்குட்டி, புள்ளி மான்குட்டி சூப்பராக இருக்குது. ஓகே, போய் விளையாட.
छोड़ दो, छोड़ दो, जाएगा, सोने दो।